அவர்கிட்ட இல்லைங்கிறது சிஎம் வரைக்கும் வந்து அந்த அப்ளிகேஷன் போட்டவங்க இருந்து ஒரு டீம் வந்து சிஎம்.
நாங்கள் உட்கார்ல, அந்த கமிட்டி தான் உட்கார்ந்து டெக்னிக்கலாக, டெக்னாலஜி நமக்கு தெரியாது, டெக்னிக்கலாக யார் யாரெல்லாம் எவ்வளோ சவுண்டுன்னு எடுத்தது அவங்க தான் அதில் எடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவருடைய பின்புலம் என்ன, இவர் எப்படிப்பட்டவர், எதை சார்ந்தவர், என்ன மாதிரியான இஷ்யூ அந்த மாதிரி தான். இன்னார் நம்பர் இன்னாருக்கு நண்பர், இவர் அவருக்கு நண்பருங்கிறத காட்டிலும் அதை தவிர்த்து வேற யாரும் அவங்களுக்குமே தெரியல அவங்க பேக்ரவுண்டை பொறுத்த வரைக்கும். அப்போ நாங்கள் சொன்னோம், இல்லைங்க வைரல் ஆகுது சோசியல் மீடியா, அதில் ஏன் வரல, அதோட ட்ராப் அவுட்ஸ் விகிதம் என்னங்கிறத கணக்கு எடுங்க, அதை பேஸ் பண்ணி உள்ளே எடுக்கணுங்கிறத சொல்லியிருக்கிறோம். ஆனால் அது முழு கணக்கு இங்கே வரல வந்து
சார், நேற்று நேற்று ரமேஷ், ரமேஷ், ஒன் செகண்ட்.
ரெக்ரூட்மெண்ட் சார், டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் எந்த அளவுக்கு இருக்கு?
புரியல.
Teachers recruitment sir, T R B
teachers recommend இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் எங்களுடைய பிளான் எங்களுடைய பிளான் இருக்குது.
நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து ஒரு மூவாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்ட பிஜி teachers அவருடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போயிட்டு இன்னும் டுவெண்ட்டி டேஸ்க்கு அது முடிஞ்சிடும்.
Okay okay
முடிஞ்சுன்னா செப்டம்பர் ஃபிஃப்டீன்த் டார்கெட்டாக வச்சிருக்கிறோம். பட் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் எண்டு வரைக்கும் ஆகலாம். வந்துச்சுன்னா அந்த பிஜி டீச்சர்ஸ்க்கான அந்த வேலையை வந்து இமீடியட்டாக நாங்கள் வந்து அதில் கொண்டு வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு செக்டார்ஸ்க்கான அந்த தேர்வு முறை வந்து இந்த டிசம்பர் வரைக்குமே எங்களுடைய பிளான் இருக்கின்றது. டிசம்பர் வரைக்கும் முடிச்சா கூட அதுலேருந்து ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்ல முழுமையாக எங்களுக்கு தேவைப்படுகின்ற அந்த teachers பத்தாயிரத்தி முப்பத்தோரு பத்தாயிரத்தி சொச்சம் பேர் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா கூட்டத்தொடரில் வந்து ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு சொன்னோம். அதையும் காட்டிலும் அதிகம் தேவைப்படுகின்றது அறுநூறுக்கு சொச்சம்ங்கிற வகையில் அதை நாங்கள் எடுத்து முடிச்சிடும். இது இல்லாமல் பேரலாக ஜென்ரலாக ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இருக்கிறதுக்கு என்னன்னு கணக்கு எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். இது நாம அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு தேவையான தேவைப்படுகின்ற அந்த teachers எடுக்கின்ற அந்த பணியில் நாம் எங்களை முழுமையாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து
எவ்வளவு மாணவர்கள் இருக்காங்க சார் அரசு பள்ளிகள்ல? இல்ல எக்ஸாம்
அரசு பள்ளியில வந்து இப்போ எட்டாம் வகுப்பு வரைக்கும் எடுத்திருக்கின்ற கணக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் பேர் வந்து இது வரைக்கும் நம்முடைய அரசு பள்ளி ஓவராலாக புது அட்மிஷன்ஸ் கணக்குல வந்து மெட்ரிகுலேஷன்ஸ் எல்லாம் சேரும் பொழுது ஏழு லட்சத்தி முப்பத்தி நாலு பேர் எடுத்திருக்கார்கள். அதையும் ஃபுல் ஃபிளெஜ்டாக வந்து டோட்டலாக நம்மளது மட்டும் எவ்வளோ வந்திருக்கு, இது இல்லாமல் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு வேறாச்சும் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கிறாங்களாங்கிற கணக்கையும் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அது வரும்போது முழு கணக்கு
சார், நேற்று நடந்த ரீஜனல் மீட்டிங்ல அந்த அவுட்புட்ஸ்ல பார்த்தேன். ஸோ நிறைய அரியலூர், திருச்சி, இன்க்ளூடிங் ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல கரூர் teachers அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உடைய அந்த அட்டண்டன்ஸ்ன்றது வந்து மோஸ்ட்லி த்ரீ தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆப்சன்டீஸ் இருக்குது ஆவரேஜா. ஸோ எதனால இந்த அளவுக்கு ஒரு ஆப்சன்டீஸ் வருது? இது எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்கு? இதை பத்தி ஏதாவது அனலைஸ் பண்ணியிருக்காங்களா?
ஆப்சன்டீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் thirty five percent thirty to thirty five percent சொல்றீங்க.
S,
இப்போ நிறைய உதாரணத்துக்கு சில ஸ்கூலில் இப்போ நீங்கள் அட்டண்டன்ஸ் ரிலேட்டடாகவும் நாங்கள் பேசியிருக்கோம், டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய ஓவராலாக தமிழ்நாடு முழுவதுக்கும் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மேலே அட்டண்டன்ஸ்லாம் இருக்கிறதுலாம் இல்லைன்னு மறுக்க முடியாது. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி எஜுகேஷன் பேக்வர்ட் பிளாக்ல வந்து we need to focus more on தட்னு கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. பட் இன் ஜென்ரலாக இந்த நாற்பத்தி நாலு பிளாக்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து அதிகமாக, ஏன்னா தேர்ச்சி விகிதம் பத்து பன்னெண்டுல தேர்ச்சி விகிதத்துடைய இம்பேக்ட் என்ன இருக்கின்றது, ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் அவங்க ஆப்சென்ட் ஆனாங்க முதற்கொண்டு அந்த கணக்கை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அதிகப்படியாக நீங்க சொன்ன இந்த கருத்தை வச்சு கூட எங்களோட அடுத்த டிபார்ட்மெண்ட் எங்களுடைய ரீஜனல் மீட்டிங்ல அதை கொஞ்சம் நம்ம அதிகம் கவனம் செலுத்த சொல்லலாம். கண்டிப்பாக அதற்கான காரணம் என்ன என்பதை ஆராய்ந்து அதுக்கு என்ன நம்ம சார்ட் அவுட் பண்ண முடியுமோ அது we can do that.
LKG UKG teachers அப்பாயின்மெண்ட் என்ன சார் சுச்சுவேஷன்?
அதான் சொன்னேன், இன்னைக்கு நாங்கள் அதை பேசியிருக்கோம். நாங்கள் என்ன
ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து ஜஸ்ட் ஃபிஃப்த்து செவன்த் படிச்சுட்டு இருக்கிறவங்க தான் ஆயாமா தான் டீல் பண்றாங்க. அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒரு பள்ளிக்கூடத்தில் இப்போதைக்கு இருக்கிற teachers வச்சு தான் நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் கொண்டு போயிட்டோம். அவர்களை எடுக்கக்கூடிய கூட்டத்தை மீட்டிங் பேசிக்கணும். அதுக்கான அந்த சிறப்பாசிரியருக்கான அந்த கிரைட்டீரியா, அவங்க என்ன படிச்சிருந்தா போதுங்கிற அளவுக்கு நாங்கள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், தற்காலிக ஆசிரியர்கள் எடுக்கும்போது ஆனரபிள் கோர்ட் வந்து நமக்கு சில டைரக்ஷன்ஸை கொடுக்குறாங்க அவங்க. ஸோ அதையெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டு தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம என்ன ஒன்று அறிவிச்சுட்டு அதுக்கு மட்டும் திருப்பி வந்து கோர்ட் ஒன்று சொன்னதுக்கு மட்டும் திருப்பி நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த தயார் செய்வதை காட்டிலும் தற்காலிக ஆசிரியர்கள் எப்படிப்பட்ட ஒரு நியமனத்துக்கான ஒரு ஆணைகள் வழங்கப்படுகின்றது எங்களோட பிரேயர்ஸ்ல இருந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். ஏன்னா கோர்ட் சொல்ற அந்த கண்டிஷன்ஸ் மீட் அவுட் பண்ண முடியாத சில மாவட்டங்கள் இருக்கும்பொழுது அதனால அது நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னு. ஸோ அந்த பிரேயர் அந்த ஆனரபிள் ஜட்ஜஸ் கிட்டே நாங்கள் வச்சிருக்கிறோம். அவர்கிட்ட நல்ல தீர்ப்பு வரும்போது அதோட சேர்த்து இதுக்கான கிரைட்டீரியா நாங்கள் வந்து பண்ணுவோம்.
இந்த டெம்பரரி teachers இஷ்யூ பொறுத்த வரைக்கும் சார், குவாலிஃபைடு கிராஜுவேட்ஸ் வந்து இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட இந்த இருபத்தி நான்கு மாவட்டங்கள், மதுரை ஹைகோர்ட்டை தவிர்த்து மற்ற இருபத்தி நாலு மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருநூறு பேர் தான் ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. ஸோ நிறைய பேர் குவாலிஃபைடா இருந்தாலும் கூட இந்த சம்பளம் விஷயம் தான் வந்து நிறைய குறையா வந்து சொல்றாங்க. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த காலத்துல பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து அரசு நிர்ணயம் செய்வது எந்த வகையில சரியா இருக்கும்? அந்த சம்பளத்தை ரைஸ் பண்ணாங்கன்னா கூட நிறைய பேர் முன் வருவாங்கன்ற ஒரு கருத்து முன்வைக்கிறாங்க.
இதுக்கு முன்ன இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் நம்ம உயர்த்தி தான் நம்ம கொடுக்குறோம். நம்ம இப்போ உங்க கம்பேரிட்டிவாக இல்லை, ஏழாயிரத்தி அதிகம் நான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகமா இருக்கு.
நான் நான் எப்பவுமே சொல்றதான், ஆசிரியர் பெருமக்கள் எவ்வளவு கொடுத்தாலும் தகும். ஏன்னா புது சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்புல உள்ளவர்கள் அவர்கள். பட் இருந்தாலும் இன்றைக்கு உங்களுக்கே தெரியும், அரசாங்கத்தில் இருக்கின்ற நிதி நிலைமைக்கு ஏற்றவாறு தான் இன்னைக்கு நிறைய இது நாங்கள் போய் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் போய் நாங்கள் வந்து ஃபைட் பண்றோம். எங்களுடைய பிரேயர் அவங்கள்ட்ட வச்சு நாங்கள் வாங்குறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கே தெரியும். நாங்கள் இது it's not only because of இது நான் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே கோர்ட்டு சொல்ற மாதிரி நிறைய இடத்துல நீங்க டெட்டு தேர்வுல பாதி இது பண்ணவங்களுக்கு தான் நீங்க கொடுக்கணும், இந்த தேர்ச்சி பெற்றவங்க தான் கொடுக்கணும்னு சொல்லி அந்த தேர்ச்சியில அடங்காதவங்க சில பேர் அப்ளை பண்ணும்பொழுது எங்களால் அடுத்த கால் எடுக்க முடியாம நிற்கிறோம் அந்த இடத்துல. அதுக்கான பிரேயர் தான் நாங்கள் வந்து ஆனரபிள் ஜட்ஜஸ்க்கு நான் வைக்கிறோம். ஏன்னா அது முழுக்க முழுக்க இந்த தற்காலிக ஆசிரியர்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இருக்கின்ற அந்த இடைவெளியை, இந்த கற்றல் இடைவெளி அந்த குழந்தைங்களுக்கு வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த பிரேயரே நாங்கள் வைக்கின்றோம். கண்டிப்பா நல்ல தீர்ப்பு வரும்னு சொல்லி நான் காத்து கொண்டிருக்கின்றோம்.
சேலரி ரிவைஸ் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா சார்?
அது நாங்கள் பேசணும், அதை நாங்கள் பேசி அதை ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் திருப்பி நாங்கள் எங்களோட பிரேயர் வைக்கணும். அதுக்கு இந்த அது முடியும்.
TET விஷயத்தை TET விஷயத்தை பொறுத்த வரைக்கும்
லேப்டாப் சார், லேப்டாப் கொடுக்கறதா சொல்லியிருந்தோம் சார். அதுக்கான ப்ராசஸ் ஏதாவது பண்ணிருக்குமா சார்?
டெட்டு லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நம்ம ஏற்கனவே வச்சிருக்க கோரிக்கை தான் இன்னைக்கு மாணவர்கள்ட்ட வந்து அதிகம் கேட்கப்பட்ட கேள்விதான் அது. அதற்கு என்னென்ன நிதி நமக்கு தேவைப்படுகின்றது, அதுக்கு என்ன அவைலபிலிட்டி இருக்கின்றது, ஏற்கனவே வந்து அந்த ரெண்டு வருஷத்தை பேண்டாமிக் சுச்சுவேஷன் அப்புறமே இருக்கிற மேனுஃபேக்சரிங் இஷ்யூஸ் என்ன இருக்கு, ஐடி மினிஸ்டர்ஸ் லெவலில் எல்காட் லெவலில் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கோம். அவங்க மூலமாக ப்ரொக்யூர் பண்ணணுங்க எங்களுடைய எங்க சேர்ந்து நாங்கள் இன்டென்ட் வச்சுட்டோம். இனி அதுக்கானது அவங்க
சார், TET இஷ்யூ பொறுத்த வரைக்கும், TET issue Rajesh one second, TET issue பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஒரு குரூப் ஆஃப் கிராஜுவேட்ஸ் வந்து முடிச்சுட்டு எங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணுன்றாங்க. இப்போ அடுத்து TET எக்ஸாம் நடத்த போறோம். ஸோ எந்த பேசிஸ்ல ரெக்ரூட்மெண்ட் இருக்க போகுது? பழைய ஆட்களுக்கும் வந்து இப்போ
சரி, டெட்டை டெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், வருஷத்துக்கு நம்ம ரெண்டு தடவை நடத்த வேண்டுங்கிறது வந்து இப்போ ஒன்றிய அரசுடைய ஒரு ஆக்டாகத்தான் அதை பார்க்கப்படுகிறது. டெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம அதில். ஸோ அந்தந்த வருஷத்திற்கு யார் யார் வந்து தேர்ந்தெடுத்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு என்ன முன்னுரிமை அதில் வழங்கப்படும்.
இல்ல, மேனிஃபெஸ்டோல சொல்லியிருக்கிறதுனால ப்ரையாரிட்டி கொடுப்போம் நீங்க சொன்னதுனால அவங்க எங்க எங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு கேக்குறாங்க. இப்ப திருப்பி ஃப்ரெஷ்ஷா எக்ஸாம் எழுத போறவங்க எங்களுக்கு எதாவது சூஸ் பண்ணணும்னு போறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க?
மேனிஃபெஸ்டோவில் நம்ம வந்து இப்போ நம்ம பள்ளி கல்வித்துறை சார்பாக நிறைய இது வச்சிருக்கோம், அஜெண்டா வச்சிருக்கோம். அதில் ஒவ்வொன்றையும் எப்படி நம்ம அன்பு முதலமைச்சர் அதை பார்த்து பார்த்து நிறைவேற்றுகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். ரீசெண்டாக கூட ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் கூட நம்ம ஆசிரியர் சங்கத்தின் சார்பாக நம்ம அன்பு முதலமைச்சரை நேரடியாக பார்த்து பல கோரிக்கை அவங்கள்ட்ட வச்சிருக்காங்க. அவங்க கூட ஒரு மாநாட்டுக்கு கூட வந்து இப்போ தேதி கேட்டிருக்காங்க. அந்த மாநாட்டில் கண்டிப்பாக மாண்பு முதலமைச்சர் தலைமையில் நடக்கிற மாநாட்டில் அது
மேனிஃபெஸ்டோல இருந்து இது வரைக்கும் பள்ளி கல்வித்துறையில இருந்து நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகள் ஏதாவது இருக்கா சார்? இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கோம் நம்ம ஏதாவது?
எதை எது எது பண்ணியிருக்கோம் நீங்க சொல்றீங்க, எது எது பண்ணலைன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல ஒரு சில மற்ற துறைகள்ல வந்து ஒரு சில கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றிருக்கு, அறிவிப்பு வெளியாயிருக்கு.
சரி, சர்டிஃபிகேட் வந்து லைஃப் டைம் வந்து பண்ணுவோம் நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? நம்ம நம்ம வந்து எலிஜிபிள் teachers இதுக்கு வந்து அது நம்ம வந்து லைஃப் டைம் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம அதில்.
டெட்டு சார்.
இதில் இது இல்லாமல் ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன்ஸ்லாம் எங்கெங்கெல்லாம் நமக்கு வருகின்றதோ அது ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய நிதி நிலைமைக்கு ஏற்ப ஏற்ப தான் அதை செய்து தர சொல்லிருக்காங்க. முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் அதில் கண்ணும் கருத்துமா இருக்கின்றார்கள். நம்மளை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கணும். ஏன்னா நம்ம எப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாலும் நம்ம ஆட்சி வந்துருச்சுன்னு நினைக்கக்கூடியவர் தான் ஆசிரியர் பெருமக்கள். ஆக அந்த வகையில் நாங்கள் வாக்குறுதி கொடுத்தது சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொன்ன மாதிரி நாங்கள் என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அனைத்து வாக்குறுதியும் நிறைவேற்றி தருவோம் என்கிற உறுதிமொழி சொல்லி கண்டிப்பாக அதை செய்வோம்.
ஆமா சார்.
இதில் கொடுத்துருக்கோம், நீங்க ஐடி தான் கேட்கணும்.